பாதையை மாற்றும் கேது பகவான் 5 ராசிகளுக்கு என்னென்ன செய்வாருங்கிறதையும் மிக துல்லியமாக பார்ப்போம். அரசு வேலை கிடைக்கும் பொன் பொருள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்வோம். சில ராசிகள் உறவுகள் முன்னேற்றம், திடீர் பண வரவையும் அளிக்கிறது. கேது பயிற்சி அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் குறித்து இனி விரிவாக காண்போம். கேது பயிற்சி 2026. இப்போ ஜோதிடத்தில் கேது பகவான் என்பவர் நிழல் போன்றவர், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானக்காரகன், லட்சியம், விடாமுயற்சி, புதுமை, மாயை, ஆசை, ஆன்மீகம், துறவு, பக்தி, முக்தி, திடீர் நிகழ்வுகள் மற்றும் கர்ம பலனை காரணியாக கருதப்படுபவர். கேது பகவான் ஒருவரின் பொருள் இன்பங்களை விலக்கி ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்பவர். அதனால்தான் ஜோதிடத்தில் கேது பயிற்சியானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி கேதுவின் முதல் பயிற்சி ஜனவரி 25ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த 25/1/2026 அன்னைக்கு பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் அமர்கிறார். இது ஒரு விஷயங்க. இரண்டாம் பாதம், பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் இருந்து முதல் பாதத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த பூரம் நட்சத்திரமானது செல்வம் மற்றும் ஆடம்பரமின் காரகனாக விளங்கும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். எனவே கேதுவின் இந்த பயிற்சியானது சில ராசிகளுக்கு பொற்காலமாக இருக்கிறது. கேதுவின் பூர நட்சத்திரம் பயிற்சியால் நிதி ஆதாயம், முன்னேற்றம் அனுபவிக்க உள்ள 5 ராசிகள் குறித்து இப்பதிவில் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். முதலாக ரிஷப ராசி எப்படி இருக்குதுங்க? ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது பயிற்சி நிதி ரீதியான முன்னேற்றத்தை வழங்கும். புதிய வருமானத்துக்கான ஆதாரங்கள் திடீர்னு தோன்றும். குடும்ப சொத்துக்கள் அல்லது பரம்பரை பரம்பரையாக இந்த சொத்து பிரச்சனை மூலம் நல்ல பலனை அடைவார்கள். சொத்து பிரச்சனை தீர்வு காண்பார்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்தி நீங்க முன்னுக்கு வருவீங்க. நீங்கள் மேற்கொள்ளும் ஆபத்தான விஷயங்கள் கூட வெற்றி தரும். நிலுவையில் இருந்த பணிகள் முடிவடையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். குடும்ப சூழ்நிலை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நோய் நொடி இன்றி வாழ்வீர்கள். சிம்மம். இரண்டாவதாக சிம்மராசி நேயர்கள், கேதுவின் நட்சத்திர பயிற்சியானது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கிறது. திடீர் பண ஆதாயங்கள் சாத்தியமாகும். தேங்கி நின்ற பணம் திருப்பி கிடைக்கக்கூடும். முதலீடுகள் அல்லது புதிய முயற்சிகள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. சமூகத்தில் உள்ள நல்ல பெயர் இப்ப கிடைக்கும். இது வரைக்கும் மதிக்கப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புகழ் மற்றும் மரியாதை உயரும். பணியிடத்தில் தனித்துவமான அடையாளத்தை நிலைநாட்டுவீர்கள். செலவுகள் குறையும்.
நிதி நிலைமை மேம்படும். சொல்வாக்கு செல்வாக்காக மாறும். அது மட்டும் இல்லைங்க, அரசு அதிகாரிகள் அல்லது உயர் அதிகாரிகள் ஆதரவு இதுவரைக்கும் கிடைக்காம இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கேது நட்சத்திர பயிற்சி உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக விருச்சக ராசி. விருச்சக ராசி இந்த கேது பகவான் என்ன மாதிரி பலன்களை தராரு? சுப பலனே தராருங்க. நிதி விஷயத்தில் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் வணிகத்தில் திடீர் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. மரியாதை மற்றும் கௌரவம் கிடைக்கும். பழைய கடன்கள் அடைந்து நிம்மதி பெறுவீங்க. ஆன்மீகத்தில் ஒரு புது நாட்டம் உண்டாகும். பொன் பொருள் வசதிகள் கூடும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். நீண்ட காலம் நன்மை தரும் விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாடு அல்லது தொலைதூரங்கள் செல்லும் பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த ராசியாக நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி உங்களுக்கு எப்படி இருக்கிறது? நட்சத்திர ரீதியான இந்த பயிற்சி மிக சாதகமாகவும் உங்கள் வங்கியில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் கிடைப்பார்கள். இதன் காரணமாக லாபங்கள் உயரும். தங்கம், வெள்ளி, பொன் பொருள், நிலம், மனை, ஆசை, அசையா சொத்துக்கள் முதலீடு செய்வீர்கள். புதிய வாகனம் அல்லது வீடு வாங்கும் யோகம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நல்லதே நடக்கும். இதுவரை உங்களை வாட்டி வதைத்து வந்த பிரச்சனை அனைத்தும் சரியாகி உங்கள் மன அழுத்தம் குறைகிறது. புதிய உற்சாகத்தோடு வேலை செய்வீர்கள். ஐந்தாவது ராசியாக கும்ப ராசி. இந்த கும்ப ராசி கேதுவின் நட்சத்திர பயிற்சி கலவையான பலன் தான் கொடுக்குதுங்க. பண விஷயத்தில் பல நன்மைகள் இருந்தாலும் பணப்புழக்கம் இருந்தாலும் பார்த்துதான் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் வெற்றி கிடைக்கும். புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை உருவாகும். பங்குச்சந்தை அல்லது பிற முதலீடு செய்பவர்கள் எதிர்பாராத லாபங்கள் காணலாம். வீட்டில் பொன் பொருள் நகை ஆபரணம் சேரும். வாழ்க்கையின் துணை ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையின் துணை மூலம் நிதி நிலைமை மேற்படும். 5 ராசிக்காரர்களுக்கு இந்த கேது கிரக பயிற்சி நிச்சயம் இவர்களுக்கு அரசு துறையில் இந்த ஆண்டு வேலை கிடைப்பதற்காக அதீத வாய்ப்பு உள்ளது. அதிலையும் சொல்ல போனா ரிஷபத்துக்கு அதிகம் வாய்ப்பு உள்ளது, சிம்மத்துக்கும் இருக்கிறது, தனுசு ராசிக்கும் இருக்கிறது, விருச்சகத்துக்கும் உள்ளது, கும்பத்துக்கும் உள்ளது. இந்த முறை ஆன்மீக ரீதியான அறநிலைத்துறை கூட இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இன்னும் அரசு துறையில் ஆன்மீக சார்ந்தது அல்லது அவங்க அவங்க இந்த படிப்புக்கேற்ற வேலை கிடைப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்மளுடைய கோதை யூடியூப் சேனல் அனைவருக்கும் இந்த கேது நட்சத்திர பயிற்சி இதுவரை பார்த்த அனைவருக்கும் நமது சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.